இப்போலாம் ஆர்எஸ் மங்கலம் போகிறதுனாவே ஒரே டென்ஷனாக இருக்குது. ஐயோ காலையில் போனால் ஈவினிங் ஆயிடுது, எப்படிடா போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நினச்சிட்டு போகிறதுனாலே என்னமோ தெரில, எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிரும் போல இருக்குது. அது மாதிரி தான் இன்றைக்கி சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதோட இந்த பேட்டரி ஒன்று வாங்கியிருந்தோமா, அதை சரி பண்ண தான் கொண்டு போய் கொடுக்க போயிருந்தோம். போனதோட நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் கோழியெல்லாம் அடை வச்சிருக்கோமா, செல்லு வந்தாலும் வரும்னு செல்லு மருந்து வாங்கி வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு முக்கியமான ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நம்மளுக்கு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். அவங்க வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வா விஜி சேனல்ல இருந்து தான் வந்திருந்தாங்க. இவங்க எனக்கு ஃப்ரெண்டும் கூட தான். ரொம்ப நாளாக மீட் பண்ணணும்னு நாங்களும் நினச்சிட்டே இருக்கோம். வர்ற நேரமும் ஒன்று அவங்களுக்கு வேலை இருக்குது, இல்லைன்னா நான் எங்கிட்டாவது வெளியில் போயிடுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் வரையிலையும் போயிலையும் பார்த்துக்கவே முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆர்எஸ் மங்கலத்துலேயே மீட் பண்ணிட்டோம். அவங்க தான் நீங்கள் முன்னாடியே போங்க, நான் பின்னாடியே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். வந்து நாங்களும் வண்டியை விட்டு இறங்கல, அவங்களும் வந்துட்டாங்க. சரின்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்தோம். தம்பிக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதோட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நம்ம தான் பேச ஆரம்பிச்சாலே விடிய விடிய பேசுவோமே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு. அதோட நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்பி வச்சாச்சு. அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.